ஆண்டவருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய இறை வார்த்தையோடு உங்களை மீண்டுமாய் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள், இந்த தவ காலத்தில் மீண்டும் அதே வார்த்தையை நீங்கள் கேட்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். என்ன வார்த்தை அப்படின்னா தயாரிப்பு. தயாரிப்புன்னு கிறிஸ்துமஸ் சமயத்தில் நம்ம சொல்லுவோம். அப்புறம் இந்த ஈஸ்டர் சமயத்தில் இந்த தவக்காலத்தில் தயாரிப்பு தயாரிப்புங்கிற வார்த்தை வரும். உடனே நம்ம ஏமாந்துடக்கூடாது. சாமியார் தயாரிப்பு தயாரிப்புன்னு பேசுகிறாரு, ஒருவேளை முறுக்கு தயாரிக்க சொல்கிறார் போல இருக்குது, அதிரசம் தயாரிக்க சொல்கிறார் போல இருக்குது என்று சொல்லி நாம் என்ன செய்து விடக்கூடாது, ஏமாந்து விடக்கூடாது. அவைகளெல்லாம் ஒரு ஓரமாய் நடந்து கொண்டு இருக்கட்டும், அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். அது ஒரு வாழ்க்கை முறையினுடைய அது ஒரு அடையாளம், அது வேண்டாம் என்று சொல்லவில்லை. மாறாக தயாரிப்பு என்று சொல்லுகிற பொழுது ஆத்துமாவை ஆண்டவருக்கு உகந்த விதமாய் தயாரிப்பது, ஆண்டவருக்கு உகந்த விதமாக நம்மை மனம் மாறச் செய்து ஆண்டவர் எதை விரும்புகிறாரோ அதை நம் உள்ளத்திலே வைப்பது, இதுதான் மனம் மாற அழைப்பு விடுக்கப்படுகிறது என்கிற வார்த்தைகள் எல்லாம் நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தி. அப்போது இந்த தவக்காலம் எப்படிப்பட்ட காலம்? அதான் ஃபாதர் முன்னுரையில் சொன்னார், அது ஒரு இரக்கத்தின் காலம், மனமாற்றத்தின் காலம். கடவுள் பாருங்கள், இந்த தவக்காலத்தில் தான் வந்து தன்னுடைய இரக்கத்தை வந்து அளவிட முடியாத நிலையில் அவர் அள்ளி போடுவார். அவரும் கடவுளும் அந்த வழிபாட்டு ஆண்டுக்குள்ளே நிற்கிறார், அந்த வழிபாட்டு முறைமையின்படி அவரும் செயல்படுகிறார். அப்போ இந்த தவக்காலத்தை நான் எப்படி, நீங்கள் எப்படி கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நாம் மறுபரிசீலனை செய்யவும் சிந்திக்கவும் அதற்குரிய முயற்சிகளை எடுக்கவும் இது ஒரு நல்ல தருணம். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த நாள் கணக்கீடு ஏற்கனவே ஒரு நாலு நாள் போயிடுச்சு, புதன்கிழமையிலிருந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்துட்டோம். இன்றிலிருந்து பார்த்தீங்கன்னாக்க ஆறு வாரங்கள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த தவக்காலத்தினுடைய அந்த சிறப்பு அப்படிங்கிறது எங் எங்கே நம்ம பார்க்கணும், எந்த காலத்தில் வைக்கணும்? இந்த ஆறு வாரத்தில் கடைசி வாரத்தில் வச்சுக்கலாமா? அதுதான் ஹைலைட்டிங் டேஸ் அப்படின்னு சொல்லி தியானங்களை கொண்டு போய் எல்லோரும் என்ன செய்வாங்க, அந்த கிளைமேக்ஸில் வைக்க பார்ப்பாங்க. ஆனால் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், நல்ல அறிவு சார்ந்த ஆயர்கள் என்ன செய்வாங்க, இந்த மக்களை தயாரிக்கிறத வந்து முன்கூட்டி வைப்பாங்க. ஏன்னா துவக்கத்திலேயே வைத்தா தான் அது அதுக்கப்புறம் அந்த திட்டமிட்டு ஓட சரியாக இருக்கும். அதே போல் நீங்களும் இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்திருக்கிறீங்க. ஒரு நாலு நாள் போயிடுச்சு ஆஷ் வெட்னஸ்டேயிலிருந்து, பரவாயில்ல, அது போனாலும் பரவாயில்ல. இன்றைக்கு ஒரு நல்ல நாள். இன்றிலிருந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த தவக்காலம் எப்படி அமையணும், ஆண்டவருக்கு நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க, எதை ஆண்டவருக்காக உங்களிடமிருந்து எடுக்க போகிறீங்க, இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். ஆண்டவர் இந்த அருமையான நாட்களில் நம்மளோட பேசிக்கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு வாசகங்கள் ஒரு ஒரு மையத்தை காட்டுகிறது. அதை நோக்கி நாம் இப்போ பயணிக்க போகிறோம்.
முதல் வாசகத்தில் பார்த்தீங்கன்னாக்க அந்த நோவாவினுடைய பேழையை குறித்து, அந்த உடன்படிக்கையை குறித்து பேசப்படுகிற அந்த ஒரு வாசகத்தை நம்ம பார்க்குறோம். நோவா வந்து க கடவுளுடைய வார்த்தை மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வந்து அந்த பேழையிலிருந்து வெளிவந்து உங்களோடு இருக்கும் உயிரினங்கள், பறவைகள், கால்நடைகள் எல்லாத்தையும் சொல்லிட்டு எல்லாவற்றோடும் மண்ணுலகில் உள்ள எல்லா உயிர்களோடும் என் உடன்படிக்கையை நிலைநாட்டுகிறேன். அப்போ ஆண்டவர் வந்து உடன்படிக்கையை எல்லாரோடும் செய்கிறார். அந்த உடன்படிக்கையினுடைய அழுத்தத்தை வைக்கிற ஒரு முதல் வாசகம். இரண்டாவது வாசகத்துக்குள்ளே நம்ம போ பார்க்குற போது திருமுழுக்கினுடைய அடையாளத்தை வந்து இரண்டாவது வாசகம் மையப்படுத்துகிறார். மூன்றாவது வாசகம் பாலை நிலத்தில் இயேசு சாமி அவர் வந்து அனுப்பி வைக்கப்படுகிறது. அந்த நாற்பது நாள் நோன்பு. அப்போ இந்த நாற்பது நாள் இயேசு செய்தார், அதனால் நம்ம செய்கிறோம். வேறு எந்த கணக்கையும் இதில் நம்ம வைக்கணும்னு அவசியம் இல்லை. நிறையா சொல்லலாம். ஆனால் எதற்கு நான் நாற்பது நாள் நோன்பு இருக்கிறேன்? என் ஆண்டவர் இருந்தார், நான் முயற்சி பண்ணுறோம். அவரை போல் நம்மளால் பர்ஃபெக்டாக செய்ய முடியுமான்னு தெரியல. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? அந்த அனுபவத்துக்குள்ளே கடந்து செல்கிறோம். அப்போது அந்த பாலைவன அனுபவம் என்பது ஒரு அடையாளம். அப்போ இந்த மூன்று அடையாளங்களையும் வைத்து பேழைக்குள் செல்லுதல், திருமுழுக்குக்குள் செல்லுதல், பாலைவனத்திற்குள் செல்லுதல், இந்த மூன்று அடையாளத்தையும் வச்சு நம்ம என்ன செய்கிறோம்? இன்றைய செய்தியினுடைய ஆழத்துக்குள்ளே நம்ம போகிறோம். தவக்காலம் அப்படின்னா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய இன்றைய காலத்தில், அன்றைக்கு பேழை இருந்தது நோவாவுக்கு, அதை பற்றி நம்ம யோசிக்க இப்போ முடியாது. ஆனால் நம்ம சிந்தனைக்காக எடுத்து யோசிக்கிறோம். அப்போ இன்றைக்கு எது இந்த மூன்று வாசங்களில் அடிக்கோடிடப்படுகிறது, மையமாக இருக்கிறது? தவக்காலம் திருமுழுக்கின் அருளை புதுப்பிக்கும் உடன்படிக்கையின் காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த திருமுழுக்கினுடைய அருளை நம்ம புதுப்பிக்கிற காலம். அதுக்கு தான் பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு டச் கொடுக்குறாரு கடவுள். பேதுரு எழுதிய திருமுகத்திலிருந்து ஒரு டச் கொடுக்குறாங்க. நம்முடைய திரு அவை பாருங்கள், எங்கெங்கேருந்து சோர்சஸ் எடுத்து நமக்கு வைத்திருக்கிறது. தொடக்க நூலில் நம்ம பார்க்குறோம் பாருங்கள், ஆறு பதினெட்டில், உன்னுடனோ என் உடன்படிக்கையை நிலைநாட்டுவேன், உன் புதல்வர், உன் மனைவி, உன் புதல்வரின் மனைவியர் ஆகியோருடன் நீ பேழைக்கு செல், பேழைக்குள் செல். அப்போது கடவுள் என்ன செய்கிறாரு? பேழைக்குள் அவர் தான் அனுப்புகிறார். அப்போ அவர் திட்டம் போட்டுட்டார். என்ன திட்டம்? அழிக்கிறதுன்னு திட்டம். அப்புறம் அழித்த பிறகு கடவுள் என்ன சொல்கிறாரு? இந்த வாசகத்தில் நம்ம பார்க்குற போது, உயிர்கள் எல்லாவற்றையும் அழிப்பதற்கு தண்ணீர் இனி ஒருபோதும் பெருவெள்ளமாக மாறாது என்றார். பாருங்க, தண்ணீர் இனி பெருவெள்ளமாக மாறாது. உலகம் முழுவதையும் ஒரே நேரத்தில் நான் அப்படி அழிக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது இந்த தண்ணீர் என்பது ஒரு அடையாளமாய் வைக்கப்படுகிறார். அந்த தண்ணீர் வந்து அந்த பூமியை அழித்த பொழுது அந்த மேஜர் போர்ஷன் எல்லாம் அந்த அந்த ஒரு குடும்பத்தை தவிர மற்ற எல்லாருமே அழிக்கப்பட்டாங்கங்கிறது நம்முடைய வேதத்தில் காணுகிற உண்மை. அப்போ இங்கே தண்ணீர் எதனுடைய அடையாளமாக இருந்ததுன்னா அழிவின் அடையாளமாக இருந்தது.
ஆண்டவர் அதனால தான் சொல்கிறாரு, உயிர்கள் எல்லாவற்றையும் அழிப்பதற்கு தண்ணீர் இனி ஒருபோதும் வெ பெருவெள்ளமாக மாறாது. இனிமேல் தண்ணியை நான் பயன்படுத்த மாட்டேன், பெருவெள்ளத்தை பயன்படுத்த மாட்டேன். அப்போ கடவுள் என்ன செய்கிறாரு? அந்த தண்ணியவே வேற ஒரு ஆசீர்வாதமாக வைக்கிறார். பைபிளில் ஒரு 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 நல்ல ஒரு அழகான அடையாளம் நீங்கள் பார்க்கலாம். ஆதாம் ஏவாள் வந்து மரத்தை தொட்டு மரத்தால் பாவத்துக்குள்ளே போனாங்க. இயேசு மரத்தை தொட்டு மரத்தால் மனிதனை மீட்டார். ம ஆதாம் ஏவாள் பாவம் செஞ்சு அந்த பாவத்தினால அந்த வேதனைக்குள்ளே, சாவு என்கிற வேதனைக்குள்ளே போனாங்க. ஆண்டவர் இயேசு அந்த பாவ நிலையை ஏற்று சாவினுடைய அடிமைத்தலைக்குள்ளே போய் என்ன செய்தார்? நம்மளெல்லாம் மீட்டெடுக்கிறார். பாருங்கள், எந்த அதுக்கு தான் நம்ம இயேசுவினுடைய அடையாளத்தை சொல்லுகிற போது பாலைவனத்திலே பாம்பு உயர்த்தப்பட்டது போல். அங்கே பாருங்க, பாம்பு தான் கடிக்குது. அதே பாம்பினுடைய உருவத்தை தூக்கி வையுங்கிறார் கடவுள். அப்போ அந்த உருவத்தை பார்க்குறவங்கெல்லாம் சுகமடைஞ்சாங்க. அப்போ அதனுடைய முன் அடையாளம், இயேசுவினுடைய முன் ஒரு குறிப்பாக இதெல்லாம் வைக்கப்பட்டது. அப்போ எ எப்படி நான் செயலாற்றி கொண்டிருக்கிறேன் பாரு அப்படின்னு கடவுள் வெளிப்படுத்துகிறார். இப்போ இங்கே கூட பாருங்க, தண்ணீரால் அழிக்கப்பட்ட ஒரு நிலை, தண்ணீர் வந்து ஒரு அழிவின் அடையாளமாக இருந்ததை கடவுள் இந்த இடத்துல அபிஷேகத்தின் அடையாளமாக மாற்றுறாரு. Praise the Lord. அன்னுடைய பிள்ளைகள் பாருங்க, எவ்வளவு அழகாக நமக்கு கடவுள் வழிநடத்துறதை நம்ம பார்க்குறோம் பாருங்க. இந்த உடன்படிக்கையை கடவுள் கொடுக்குறார். இதுக்கு இதுக்கு மத்தியில் ஒரு உடன்படிக்கைங்கிற ஒரு கான்செப்ட் ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் இப்போ நான் சொல்லிக்கிட்டு வரதெல்லாம் செயல்பாடு, கடவுள் எப்படி செயல்பட்டாருன்னு. இந்த செயல்பாடுகளை இணைக்கிற ஒரு கான்செப்ட், அறிவு சார்ந்த ஒரு கான்செப்ட் தான் உடன்படிக்கை. உடன்படிக்கைன்னா இந்த ஃபோன் மாதிரி பார்க்க முடியாது, இந்த புக்கு மாதிரி பார்க்க முடியாது. உடன்படிக்கை என்பது உள்ளார்ந்த உறவின் அடையாளம். அது தொடக்க நூலில் பதினேழு ஒன்பதில் மீண்டும் கடவுள் ஆபிரகாமிடம், நீயும் தலைமுறை தோறும் உனக்கு பின்வரும் உன் வழிமரபினரும் என் உடன்படிக்கையை கடைபிடிக்க வேண்டும். அப்போ கடவுள் பாருங்க, இந்த உடன்படிக்கையை குறித்து ஆபிரகாமுக்கிட்ட ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு இது வைக்கிறார். யார் யார்? நீ உன் உன் வழி தலைமுறை தோறும் உனக்கு பின்வரும் உன் வழிமரபினரும். இப்போ நம்மெல்லாம் ஆபிரகாமினுடைய வழிமரபுன்னு சொல்லி கொண்டோம்னா நம்ம என்னத்தை கடைபிடிக்கணும்? உடன்படிக்கையை கடைபிடிக்க வேண்டும். விடுதலை பயண நூல் பத்தொன்பது ஐந்து, நீங்கள் என் வார்த்தைக்கு செவிசாய்த்து என் உடன்படிக்கையை கடைபிடித்தால் அனைத்துலகும் என் உடைமையே எனினும் நீங்களே எல்லா மக்கள் இனங்களிலும் என் தனி சொத்தாவீர்கள். ஏன் கடவுள் வந்து ஒரு எகிப்தை போய் தேர்ந்தெடுக்கலை? எகிப்து வந்து பெரிய நாடு, நிறைய மக்கள். மேலே அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சிரியா, அது ஒரு பெரிய நாடு. இங்கிட்டு பார்த்தா பாபிலோன், அது ஒரு பெரிய நாடு. இஸ்ரேலை சுற்றி இருந்த சில பெரிய நாடுகளை சொல்கிறேன். நடுவில் குட்டியோண்டு இருந்தது தான் இஸ்ரவேல். அந்த இஸ்ரவேல் தேசத்தை கடவுள் பேர் சொல்லி தேர்ந்தெடுத்தார். ஏன் தேர்ந்தெடுத்தார்? அதான் சொல்கிறாரு பாருங்க, நீ என் வார்த்தைக்கு செவிசாய்த்து என் உடன்படிக்கையை கடைபிடித்தினா அனைத்துலகும் என் உடைமை, இருந்தாலும் நீங்களே எல்லா மக்கள் இனங்களிலும் என் சொத்தாவீர்கள். இஸ்ரேல் மக்கள் தான் கடவுள் யார், கடவுளில் எப்படி செயல்படுறாரு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள அவங்க முற்பட்டாங்க. கடவுளுடைய வெளிப்பாட்டை உணர முயற்சித்த ஒரு இனம் இஸ்ரவேல் இனம். அதனால தான் இன்றைக்கி நமக்கும் அந்த கட்டுப்பாடு. சும்மா கோயிலுக்கு வந்துட்டு சும்மா அப்படி இப்படி இப்படி நின்றுட்டு இப்படி இப்படி பார்த்துட்டு போகக்கூடாது இல்லையா? அப்போ கடவுள் இன்றைக்கும் தன்னை யாருன்னு வெளிப்படுத்துகிறாரு. அந்த வெளிப்பாட்டை உணர்ற பிள்ளை தான் இஸ்ரவேல். Praise the Lord. கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் இஸ்ரவேல்னு சொல்லி பாட்டு பாடலாம். இஸ்ரவேலே பயப்படாதே நானே உன் தேவன், பாட்டெல்லாம் பாடலாம் சத்தமாக கைத்தட்டி. ஆனால் யார் இஸ்ரவேல்? கடவுள் யாரை பெயர் சொல்லி தெரிந்தெடுத்து அவர்களை அழைத்து அவர்களை முன்குறித்து அவர் திட்டத்தை வெளிப்படுத்துவார் பாருங்க. யார் வந்து கடவுள் என்ன வெளிப்படுத்துறாருன்னு அறிய முற்படுறாங்களோ அவங்க தான் இஸ்ரவேல். அப்போ பாருங்க, இன்னைக்கு கடவுள் அவங்கள தான் தனி சொத்து என்று சொல்கிறார். அப்போ இஸ்ரவேல் இனம் அப்படி தான் இருந்துச்சு. இன்னைக்கு நீங்களும் நானும் இஸ்ரவேல் இனத்தினுடைய பல தலைமுறைகளை தாண்டி வந்திருந்தாலும் நாமளும் என்ன செய்யணும்னா, இந்த கடவுளுடைய திட்டத்தை அவர் என்ன வெளிப்படுத்துகிறாரு, என்ன பேசுகிறாருங்கிறத கேட்க பழகிக்கொள்ளணும். உலகம் பூரா உலகம் ஒரு பக்கம் நம்மளை இழுத்துக்கிட்டு ஓடுது. ஃபாதர் முன்னுரையில் சொன்னார், நம்ம எல்லாம் அப்படியே ஒரு ஓட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு பிரேக், இது ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி. இதை போட்டுட்டு அந்த ஸ்பீட் பிரேக் தாண்டின உடனேயும் நம்ம வண்டி எப்படி எடுப்போம்? எடுத்து கியரை மாற்றி வேகமாக தான் போக முயற்சிப்போம். அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது? முதல்ல நின்று நல்லா யோசித்து நம்மளை தயார்படுத்திட்ட பிற்பாடு நம்ம ஓட்டம் இன்னும் விரைவாய் ஓடணும். அதுதான் ஆண்டவர் அழைக்கிறார். அதுக்கு தான் வெளிப்படுத்துகிறார். ஏன் வெளிப்பாட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, ஸ்பீட் பிரேக்கில் வண்டி அப்படியே மெதுவாகிடுச்சு, அப்புறம் அப்படியே பத்துலேயே உருட்டிக்கிட்டு போனால் நல்லா இருக்குமா? பாருங்கள், ஒரு க ஒரு ஜோக்கு சொல்லுவாங்க இல்லையா, இந்த முல்லா கதையில் முல்லா முல்லான்னு ஒரு கதையெல்லாம் இப்படி நிறைய ஜோக்கெல்லாம் கதை எழுதுவாங்க. அந்த கதைகளில் ஒரு அவர் சொன்னாராம், முல்லா வந்து ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தாராம். ஊருக்கு போகும்போது ஒரே நாளில் போயிட்டார். திருப்பி வரும்போது அஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஏப்பா போகும்போது ஒரு நாளில் போயிட்ட, வரும்போது அஞ்சு நாள் எடுத்துட்ட? அட ரிவர்ஸ் கியர் ஒன்று தாங்க வச்சுருந்தாங்க அப்படின்னார். மேலே முன்னாடி போகிறதுக்கு மட்டும் மூணு நா அஞ்சு கியர் வச்சுருக்கிறான், பின்னாடி வர்றதுக்கு வந்து ஒரு கியர் தான் வச்சுருக்கிறான். பாருங்கள், இப்படியெல்லாம் நம்ம சில நேரத்தில் மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த கதையெல்லாம் அடையாளம். அதனால தான் கடவுள் நமக்கு மீண்டும் மீண்டும் உணர்த்திக்கிட்டே இருக்கிறார். வாழ்க்கைங்கிற போராட்டத்துலேயும் நம்ம அப்படி தான் திரும்பி பாருங்கள், பின்னாடி திரும்பி வாழ்க்கையை மாற்றுனா நம்ம என்னமோ இந்த கதையில் வந்த மாதிரி ரிவர்ஸ் கியர் போட்டு மெதுவாக ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம் வாழ்க்கையை. கடவுள் நம்மளை வேகமாக போக சொல்கிறார். முடிவெடு, காலம் நெருங்கி விட்டது. அப்போ பாருங்க, இந்த இன்றும் அதே வாக்குறுதியின் தேவன் நம்மளோட இருக்கிறார். அன்றைக்கு என்ன வாக்குறுதி? நீ தான் என் சொத்து. எப்போ சும்மா குடிச்சிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறோன்னு சொல்லுவாரா? எவனாவது ஊதாரியாக சுற்றிக்கிட்டு வேலை செய்யாமல் சோம்பேறித்தனமாக, தவ காலமாவது கிறிஸ்துமஸ் காலமாவது எனக்கு எல்லா காலமும் ஒரே காலம்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களெல்லாம் கடவுள் என்ன செய்வார்? தெ தேர்ந்தெடுத்து தோளில் தூக்கி வச்சு, நீ என் புள்ள, உன் கையை எங்கள் உன் பேரை என் கையில் பொறிச்சு வச்சுருக்கேன், என் கையில் நீ அழகிய மணிமுடியாக இருக்கிற, அரச மகுடமாக இருக்கிற. அடுத்தவன் வீட்டை அழிக்கலாம்னு நினைக்கிறவனை சொல்லுவாரா கடவுள்? அடுத்தவனுடைய சொத்தை அபகரிக்கிறவனுக்கு இந்த வார்த்தை பொருந்துமா? தன் மனைவியை சாடுகிறவனுக்கோ கணவனை சாடுகிறவளுக்கோ இந்த வார்த்தை பொருந்துமா? பிள்ளைகள் உண்ண உட உணவில்லாமல் உடுக்க உடை இல்லாமல் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் தொலைக்காட்சியிலும் குடிவெறியிலும் கிடக்கிற தாய் தந்தையருக்கு இந்த வார்த்தை பொருந்துமா? பணியிடத்தில் அநேகரையும் அன்பு செய்து அரவணைக்க வேண்டிய ஒரு அடையாளமாக இருக்க வேண்டிய கிறிஸ்து அவனாக இருக்க வேண்டிய கிறிஸ்து அவளாக இருக்க வேண்டிய நீ நானும் அடுத்தவர்களை சாடிக்கொண்டு அடுத்தவர்கள் செயல்படக்கூடிய அரசியலை நானும் பயன்படுத்தி கொண்டு நின்று கொண்டிருந்தால் நீ ஆண்டவருடைய இந்த வார்த்தை உனக்கு பொருந்தா பொருந்துகிற வார்த்தையாக இருக்குமா? அரசியல் சமூகம் இன்னைக்கு ஒரு வேதனையுரிய சமூகமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. அரசியல் உலகம் பார்ப்பதற்கு வேதனையாக இருக்கிறது. இந்த அரசியலுக்குள்ளே நீயும் போய் ஒளிந்து கொண்டு எனக்கு அங்கிருந்து ஏதாவது கிடைக்காதா என்று நீயும் நீங்களும் பன்றிகளைப் போல நம்ம சில நேரத்தில் நிற்பதை நம்ம பார்க்கிறோம். உண்மைக்கு சார்பாக நிற்காம எதையாவது போட்டால் தின்னுட்டு வந்துடலாமே என்ற அந்த பன்றியின் மனநிலையோடு நிற்கிற பிள்ளைகள் சொல்ல முடியுமா? ஆண்டவரை என் கையில் என்னை அழகிய மணிமுடியாக வச்சிருக்கிறாரு, அரச மகுடமாக வச்சிருக்கிறார் சொல்ல முடியுமா? மனிதனுக்கு பின்னாடி ஓடுகிறவன் அப்படி சொல்ல முடியுமா? யோசிக்கணும். இந்த தவக்காலம் என்பது ஆண்டவர் அதான் சொல்கிறாரு, சட்டையை கிழிச்சிக்காத, சும்மா நெத்தியில் பட்டையை போடுற மாதிரி திருநீர் நம்ம கொடுத்தாங்க, அதை வந்து நம்ம வந்து என்ன செய்கிறோம், தடவிக்கிட்டு வந்து சிலுவை பெருசாக சிலுவை போட்டுட்டு நம்ம கோயிலில் வந்து நின்றுட்டா ஆண்டவர் இதை விரும்புகிறாரா? இல்லை. தெய்வ பிள்ளைகளே, உள்ளத்தை கிழித்து கொள்ளுங்கள். அப்போ உள்ளத்தை கிழித்து கொள்ளுங்கன்னா எங்கே கிழிக்கிறது? ரெண்டே ரெண்டு பாவத்தை மனசுக்குள்ளே எழுதி வச்சிருக்கிறோமே, அந்த ரெண்டு பாவத்தை குறித்து யோசிச்சுட்டு பாவ சங்கீதனம் பண்ணிட்டு இந்த தவக்காலம் எனக்கு நிறைவு சொன்னால் போதுமா? ஆண்டவர் உண்மையாக உன்னை பயணிக்க அழைக்கிறார். உண்மையான ஒரு பயணம். இந்த தவக்காலத்தில் ஒரு உண்மையான பயணத்தை நீ மேற்கொள்ளணும். ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் அழைப்பு, சிறு குழந்தைகளை கூட்டுங்க. ஆண்டவர் சொல்றாரு, சிறு பிள்ளைகளை கூட்டு, முதியவர்களை கூட்டி வா, பேரணிகளை திரட்டு. பாருங்க, வழிபாட்டு கூட்டங்களை கூட்டுங்க. ஆண்டவர் எல்லாத்துக்கும் சொல்றாரு. அதனால தான் இந்த தவக்காலத்தில் எல்லா குருக்களும் இந்த சிறப்பு ஆராதனை, சிறப்பு ஜெபங்கள், சிறப்பு கூட்டங்கள் எல்லாம் வே வேத வார்த்தையின்படி செயல்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. நான் எப்படி இருக்கிறேன் நான் யோசிக்கணும், நீங்கள் யோசிக்கணும். அப்போ பாருங்க, இன்றைய அந்த வார்த்தைகள் இன்றைக்கு ஆழமாக நம்மளை அழைச்சிட்டு போகிறது என்னன்னா திருமுழுக்கு என்கிற அடையாளம். அதான் நான் முன்னாடியே சொன்னேன், திருமுழுக்கின் அருளை நீ புதுப்பித்து கொண்டு இருக்கிறாயா?
இதுதான் இன்றைய சிந்தனையினுடைய மையப்பொருள். திருமுழுக்கின் அருளை நீ புதுப்பித்து விட்டாயா? இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு நமக்கு வாட்ஸ்அப், நம்மளுடைய செல்ஃபோனில் மெசேஜ் வந்துட்டே இருக்கும். எல்ஐசி பணம் கட்டி விட்டாயா? இன்சூரன்ஸ் பாலிசியை புதுப்பித்து விட்டீர்களா? கார் லோனை நீ மா கட்டி விட்டாயா? இன்றைக்கி நமக்கு நிறைய மெசேஜ் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. நம்மளை கடன்காரங்கெல்லாம் சுற்றி இருந்து நம்மளை என்ன செய்கிறாங்க? நம்மளுக்கு அவங்க ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கிறாங்க. கடவுள் மட்டும் ஞாபகப்படுத்தாமல் விட்டுடுவாரா? கடவுள் ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கிறார். அதுதான் திருமுழுக்கின் அருளை புதுப்பித்து விட்டாயா? ஏன் திருமுழுக்கின் அருளை நீ புதுப்பிக்கணும்? திருமுழுக்கு வாங்கிட்டேன், ஆனால் அது திருமுழுக்கு அப்படியே புதைந்து போய் கிடக்கிறது, யூஸ்லெஸ், வேஸ்ட்டு. கடவுள் பார்த்து செய்ய வேண்டியதானே. கடவுளை கேள்வி கேட்டு கொண்டிருக்கிறவன் சாபத்துக்குள்ளாவான். கடவுளை கேள்வி கேட்கறதுக்கு நம்ம யாரு? அவர் அண்ட சராசரங்களை படைத்து அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருக்கிற, வானத்தை சிம்மாசனமாக பூமியை பாதபடியாக அமைத்திருக்கிற பரம்பொருளை நீ கேள்வி கேட்க முடியுமா? இன்னைக்கு நிறைய பேர் ஏன் கடவுள் இப்படி செய்கிறாரு, ஏன் இப்படி செய்யக்கூடாது? தேவ பிள்ளைகளே, நாம் நாசத்தை வந்து விலை கொடுத்து வாங்குறது வாயால். ஒன்றும் தெரியலன்னா பேசாமல் உட்காந்துரு, பேசாமல் உட்காந்துரு. ஏற்றுக்க முடியலன்னாலும் பரவாயில்ல, வாயை பொத்திக்கிட்டு உட்காந்துடணும். நம்ம கடவுளை குறித்த கேள்விகளை இன்றைக்கு வாலிப பிள்ளைகள், அநேக அறிவு சார்ந்த பிள்ளைகள் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. அன்று ஆதாம் ஏவாள் அறிவை யூஸ் பண்ணாங்க. பிசாசு வந்து மல்லு கட்டியெல்லாம் வாயில திணிக்கல, ஓரமாக உட்காந்து சொன்னிச்சு, அவ்வளோதான். இந்த பழம் ஆண்டவர் சொல்கிறதெல்லாம் பொய், இந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா இப்படியெல்லாம் நடக்கும். அது உண்மையை சொன்னிச்சு, ஆனால் தப்பாக சொல்லிருச்சு. தப்பான நேரத்தில் அந்த உண்மையை வச்சிருச்சு. கடவுள் வச்சிருந்தாரு, இந்த பழம் நன்மை தீமை அறிவதற்குரிய மரம் மரம்தான் அது. ஆனால் அது இப்போ சாப்பிட்றதுக்குரிய பழம் அல்ல. ஆண்டவர் ஏதோ திட்டம் வச்சிருந்தாரு, அந்த திட்டத்தை மறைச்சிடுச்சு பிசாசு. பாருங்க, இவன் அறிவால யோசிச்சான், இதயத்தால் யோசிக்காம போயிட்டான். ஆண்டவர் என்னைய படைச்சவர், அவர் எனக்கு நன்மை செய்யாமல் போயிடுவாரா அப்படின்னு ஒரு கணம் யோசித்திருந்தா இந்த ஆதாமும் ஏவாளும் அந்த காரியத்தை செய்திருக்க மாட்டாங்க. அறிவு சார்ந்த அந்த உயர்வு தான் பாவமாய் வெளிப்பட்டது, ஜென்ம பாவம். இன்னைக்கு நிறைய பேர் அறிவால ஓட நினைக்கிறோம். அறிவால ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்காக அறிவு வேண்டான்னு சொல்லலை. இதயத்தில் அந்த அறிவு இதயத்தில் இறங்கி இதயம் வெளிப்படணும் அன்பால். அறிவு இங்கிருந்து செயல்படுவதல்ல, இன்னைக்கு அப்படி தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, அருவருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, இந்த திருமுழுக்கு நம்மளை மீண்டும் புதுப்பித்து ஆண்டவருக்கு முன்னாடி நீங்கள் படைக்கணும் பிள்ளைகளே. ஒன்று பேதுரு மூணாவது அதிகாரம் பதினெட்டுலேருந்து வாசிக்கக்கூடிய இந்த இரண்டாவது வாசகத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதில் இருபத்தி ஓராவது இறைவசனம் சொல்லுது, அந்த தண்ணீரானது திருமுழுக்கிற்கு முன்னடையாளம். நோவாவின் காலத்தில் பேழை உயர்த்தப்பட்டுருச்சு, ஆனால் தண்ணீர் வந்து ரொப்பி அந்த தண்ணீர் நெகட்டிவாக மாறிச்சு, அழிவின் அடையாளம். இந்த இடத்துல பாருங்க, பேதுரு சொல்றாரு, அந்த தண்ணீரானது திருமுழுக்கிற்கு முன்னடையாளம். இத்திருமுழுக்கு உடலின் அழுக்கை போக்கும் செயல் அல்ல.
சும்மா த குளிக்க வைக்கிறது இல்லை, அது குற்றமற்ற மனச்சான்றுடன் கடவுளுக்கு தரும் வாக்குறுதி. இதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நீங்கள். அது குற்றமற்ற மனச்சான்றுடன் கடவுளுக்கு தரும் வாக்குறுதி. இதை தான் நம்ம இந்த தவ காலத்தில் எந்தெந்த குற்றம் இருக்குதோ அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இனிமேல் நான் குற்றமற்ற மனச்சான்றுடன் வாழ்வேன், எனக்கு கிடைச்சிருக்கிற திருமுழுக்கின்படி நான் வாழ்வேன், நான் கொடுத்த வாக்குறுதியின்படி ஆண்டவருடைய கட்டளைகள், அதான் உடன்படிக்கைன்னா கட்டளைகள், அந்த கட்டளைகளின்படி நான் நிற்பேன், உடன்படிக்கையை நான் புதுப்பித்துக் கொள்வேன் அப்படின்னு சொன்னால் இதுதான் ஆண்டவர் விரும்புகிற காரியம். குற்றமற்ற மனச்சான்றுடன் கடவுளுக்கு தரும் வாக்குறுதி. இது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் வழியாக இப்பொழுது உங்களுக்கு மீட்பளிக்கிறது. இயேசு கிறிஸ்து வழியாக. இயேசு கிறிஸ்து ஏன் இங்கே கொண்டுட்டு வராங்க? திருமுழுக்க நாமெல்லாம் தண்ணியால் வாங்கணும், அவர் ரத்தத்தில் அபிஷேகம் கொடுக்கிறவர். Praise the Lord. அதனால தான் ரத்தத்தின நீ திருமுழுக்கினுடைய அபிஷேகத்தை பெற முடியும் இயேசுவை மகிமைப்படுத்துகிற போது. அன்புக்குரியவர்களே பாருங்க, தண்ணீருடைய அடையாளம் பாருங்க. அங்கே ஒரு நெகட்டிவ், ஆண்டவர் அதை இங்கே பாசிட்டிவாக மாத்துறாரு. அதை மாற்றிட்டேங்கிறத எங்கே எப்படி உறுதி செய்தார்? சிலுவையில் உறுதி செய்தார். விழாவிலிருந்து தண்ணீரும் இரத்தமும் வெளிவந்தது, அவர் உறுதி செய்தார். திருமுழுக்கு யோவான் பாலைவனத்திலிருந்து இந்த திருமுழுக்கின் அடையாளத்தை அவர் கொடுத்துட்டு இருக்கிறார். எங்கிருந்து வந்தது அவர்களுக்கு இந்த சிந்தனை, திருமுழுக்கு எப்படி கொடுக்கணும்னு? இயேசுசாமி ஒரு வித்தியாசமான திருமுழுக்கு கொடுத்தார். இதே இதே அடிப்படையில் திருமுழுக்கு என்று நம்ம சொல்வதில்லை, ஆனால் திருமுழுக்கினுடைய அடையாளத்தில் நீங்கள் அதை பார்க்க முடியும். இப்போ சொல்லக்கூடிய கருத்தியலோடு ஒத்து ஒத்து பார்க்குற போது எங்கே சீடர்களை ரா உணவின் போது எல்லாத்தையும் உட்கார வச்சு அவர் என்ன செய்கிறாரு? பாதங்களை கழுவுனார். Praise the Lord. அந்த பாதங்களில் தண்ணீர் ஊற்றப்பட்டது. அப்போ கேட்குறாரு, ஐயா நீர் பாதத்தை கழுவ நான் விடமாட்டேன். ராயப்பர் சொன்னார், பேதுரு நீ பாதத்தை தொடுறதுக்கு நான் விடமாட்டேன். நீ இந்த கழுவுதலுக்கு ஒத்துக்கொள்ளலைன்னா நீ சுத்தமாக இருக்க மாட்ட, அதனால் நீ இந்த இடத்துல இருக்கிறது உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொன்ன உடனேயும், அப்படின்னா என் உடம்பு முழுசாக கழுவுங்க அப்படின்னாரு. அப்போ ஆண்டவர் என்ன சொன்னார்? அவன் உள்ளத்தை தூய்மையாக்கியவன் பாதங்களை மட்டும் கழுவினால் போதும். பாருங்க, அது ஒரு வித்தியாசமான திருமுழுக்கினுடைய அடையாளமாய் அந்த தண்ணீர் அங்கே வெளிப்பட்டது. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் எத்தனை இடத்துல இந்த தண்ணீரை நமக்கு அடையாளமாக வச்சு காட்டியிருக்கிறார் பார்த்தீங்களா? அதனால் நீங்கள் காலில் ஊற்றுறீங்களா தலையில் ஊற்றுறீங்களா? இன்றைக்கி நிறைய விவாதம் எப்படின்னா, தொட்டியில் வச்சு முழுக்கி எடுத்தால் அந்த இது ஒரிஜினலா, தலையில் நான் தண்ணி ஊற்றி மூணு சிலுவை போடுறேனே இது ஒரிஜினலா அப்படிங்கிறதுல இன்றைக்கி பெரிய விவாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. கிறிஸ்தவ பிள்ளைகள், ஆண்டவருக்குரிய பிள்ளைகள் இந்த வரட்டு விவாதங்களிலும் மடத்தனமான விவாதங்களுக்குள்ளே போக மாட்டாங்க. அது அடையாளம் சொல்லுகிற செய்தி என்ன, அதுதான் நமக்கு. அதான் கத்தோலிக்க திருஅவையில் ஒரு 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 சாக்ரமெண்ட்னு எடுத்தீங்கன்னா ஃபார்ம் அண்ட் மேட்டர் ரெண்டையும் வச்சுருப்பாங்க.
Form and matter. ஒரு வார்த்தையை சொல்கிறாரு குருவானவர், அதே சமயம் செயலை செய்கிறார். நீ அந்த செயலை மட்டும் பிடிச்சி கொண்டு இருக்கக்கூடாது. செயலில் மட்டும் இல்லை, அதோடு இணைந்திருக்கிற அந்த வார்த்தை, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே நான் உன்னை கழுவுகிறேன் என்று சொல்கிற அந்த வார்த்தை அந்த இடத்துல அந்த செயலை நிறைவாக்குகிறது. அந்த செயல் இப்படி செஞ்சாதான் நிறைவாக்குவார், அப்படி செஞ்சாதான் கடவுள் ஒத்துப்பார். கடவுள் அப்படி சொல்லி கொடுக்கல நமக்கு. பாருங்க, கடவுளுடைய அந்த அடையாளங்களை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். இருபத்தி ரெண்டாவது இறைவசனம், அவர் வானதூதர்களையும் அதிகாரங்களையும் வல்லமைகளையும் தமக்கு பணிய வைத்து விண்ணுலகம் சென்று கடவுளின் வலப்பக்கத்தில் இருக்கிறார். இதுதான் இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விஷயம். இதெல்லாம் வேலையை முடித்தோடனே அவர் என்ன செய்துட்டார்? அந்த எண்டு டார்கெட்டுக்கு போய் உட்கார்ந்துட்டார். இனிமே நீ புரிஞ்சுக்கிறவன் புரிஞ்சுக்கோ, அவ்வளோதான். நீ நான் சொன்னதை கேட்டு செயல்பட்டீன்னா உனக்கும் அந்த இடத்துல இடம் உண்டு. வலப்புறத்தில் என்னோட வந்து உட்கார்றதுக்கு உனக்கு இடம் உண்டு. திருவழிப்பாடு அதை தான் வெளிப்படுத்துது. ஆண்டவரோடு கூட அத்தனை பேர் நின்று கொண்டு இருக்கிறாங்க. யார் இவர்கள்? இவர்கள் தங்களுடைய தொங்கல் ஆடைகளை ஆண்டவருடைய செம்மறியினுடைய இரத்தத்திலே தோய்த்து கொண்டவர்கள். இரத்தத்தினாலே திருமுழுக்கு கொடுத்து கொண்டவங்க. என் அன்பு பிள்ளைகளே, நம்ம ரோமையர் ஆறு நாள் ஆண்டவர் சொல்றாரு, நம்மெல்லாம் திருமுழுக்கின் வழியாய் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறோம். திருமுழுக்கின் வழியாய் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறோம். சும்மா போய் சாதாரணமாக நான் சீக்கிரம் செத்தாலும் செத்துருவேன்னு சொன்னால் உடனே நம்ம அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறோம் பாருங்க. ஆனால் பைபிள் ஆண்டவரே சொல்கிறார், திருமுழுக்கின் வழியாய் நீ அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற. ரோமையர் ஆறு நான்கு, இறந்த கிறிஸ்துவை மாட்சிமிகு தந்தை உயிர்த்தெழச் செய்தார், அவ்வாறு நாமும் புது வாழ்வு பெற்றவர்களாய் வாழும்படி. புது வாழ்வு, புது வாழ்வுனா என்ன? புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வாழ்றதா? இல்லை, மற்ற நம்மளுடைய மூதாதையர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை போலல்லாமல் நாம் தெளிவு தெளிவடைந்த பிள்ளைகளாய் வாழுகிற அந்த வாழ்க்கை முறை, அதுதான் புது வாழ்வு. வாழும்படி திருமுழுக்கின் வழியாய் அவரோடு அடக்கம் செய்யப்பட்டோம். இன்றைக்கி நம்ம அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறோமா, அல்லது எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு எல்லாத்துலேயும் ஆண்டவர் இருக்கிறார்ப்பா, எல்லாத்துலேயும் ஆண்டவரை ஒன்றும் நேராக வந்து கண்ணையா பிடுங்க போகிறாரு, ஏ கண்ணை நோண்ட போகிறாரா, இல்லை நம்மளை வந்து கத்தியால் வெட்ட போகிறாரா என்று கேள்வி கேட்டுக்கொண்டு மடத்தனமான ஒரு அறிவீனமாக வாழ்கிற பிள்ளைகள் மனமாற வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு விடுத்து கொண்டிருக்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத ஒரு இனம் ஒரு ஒருபுறம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் பல பேர் என்ன செய்கிறாங்க? ஒரு வீணான ஒரு வழிபாட்டு முறைமையை மட்டும் பிடித்து கொண்டு, வழிபாடு தவறுன்னு நம்ம சொல்லலை, ஆனால் வழிபாட்டுக்கு போயிட்டு வந்துட்டா போதும், அதுக்கப்புறம் நம்ம எனக்கு எதுவும் தேவைப்படலை, ஏன்னா ஆண்டவர் அதுதான் கேட்டார், போய் நான் போய் கடவுளை கோயிலில் கும்பிட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் ஏராளமாக இருக்கிறாங்க. கடமை, ஞாயிற்றுக்கிழமை வந்து கடன் திருநாள், தலையில் அடிச்சுக்கிட்டு போய் ஒரு ஓரமாக நின்றுட்டு வந்துட்டா எனக்கு எல்லாம் நிறைவேறிற்று. இல்லை, ஆண்டவர் அதுக்கு தான் நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறார், ஆற்றலை கொடுத்திருக்கிறார், பலத்தை கொடுத்திருக்கிறார். நீ சிந்திக்கணும். உன்னை நான் எந்த நிலையில் தெரிந்தெடுத்திருக்கிறேனோ அந்த நிலையிலே நீ என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும். தாளந்து கொடுக்கப்பட்டதே ஒருவனுக்கு ஒரு விதமான தாளந்து, இன்னொருவனுக்கு இன்னொரு விதமான தாளந்து, கடைசியில் இருக்கிறவனுக்கு ஒரு தாளந்து. அப்படி கொடுக்கப்பட்ட கடவுள் என்ன செய்தார்? எதிர்பார்க்கிறார். அப்போ உனக்கு என்ன தாளந்து இருக்குன்னு நீ எதிர்பார் நீ அறிந்து வைத்திருக்கணுமே. அப்போ என் தாளந்துக்கு ஏற்ற மாதிரி நான் வேலை செய்கிறேனா? ஆண்டவருடைய மகிமையை பறைசாற்றுறேனா? இதுக்குத்தான் திருமுழுக்கினுடைய அடையாளம் மீண்டுமாய் நம்மை புதுப்பித்துக் கொள்ள அழைக்கிறது. பிள்ளைகளை சிந்தித்து பாருங்க. இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய சிந்தனையை துவங்குங்க. எல்லாம் சரி என்று ஏமாந்து போய் விடாதீர்கள். வேதத்திலே திருமுகத்திலே திருத்தூதர்கள் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க? நிலையாய் நிற்பதாக நினைத்து கொண்டிருப்பவர் கீழே விழுந்து விடாதபடி பார்த்து கொள்ளுங்கள். நம்மளாம் ரை ரைட்டாக தான் நிற்கிறோம். பரிசேயர்கள் அப்படி தான் நின்னாங்க, மறைநூல் வல்லுநர்கள் அப்படி தான் நின்னாங்க, சதுசேயர்கள் அப்படி தான் நின்னாங்க. நாம் அப்படி நின்று ஏமாந்துடக்கூடாது. கடவுளுடைய காரியம் எது என்பதை அறிந்து இன்னும் ஆற்றலோடு செயல்பட்டு, சொன்னது போல் ஸ்பீட் பிரேக்கை தாண்டிட்டோன்னாக்க நின்று நிதானமாக யோசிங்க. யோசித்து முடித்த பிறகு செயல்பாடு வேகமாய் துவங்க வேண்டும். ஆண்டவர் மகிமை அடைய வேண்டும். திருமுழுக்கினுடைய அந்த அபிஷேகத்தை புதுப்பித்துக் கொள்கிற பிள்ளைகள் அப்படியாய் ஓடுவார்கள், வெற்றியடைவார்கள், கடவுளை மாட்சிப்படுத்துவார்கள். ஒரு நாள் மண்ணில் மடிந்து கீழே விழுவார்கள். அப்பொழுது அவர்களை பார்த்து ஆண்டவர் பேசுவார். அதுவரை ஆண்டவரை குறித்து பேசிய அந்த பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் பேசுவார், இதோ என் அன்பார்ந்த மகன், இதோ என் அன்பார்ந்த மகள், இவரில் நான் பூரிப்படைகிறேன். இந்த வார்த்தைகளை உரிமையாக்கிக் கொள்ள ஓடுவோம், வெற்றி பெறுவோம். ஆமென்.